அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு தகவல் ஆணையம் தகவல் அறியும் உரிமைச் சட்டம் 2005 ஆணை நாள் பார்த்தீங்கன்னா 4/7/2025. 10,000 ரூபாய் பொது தகவல் அலுவலருக்கு தமிழ்நாடு தகவல் ஆணையர் அபராதம் விதிச்சிருக்கிறாங்க. வாங்க அதனுடைய முழு விவரத்தை பார்க்கலாம். வழக்கு எண் CBI 637/SCIC 2021. பொது தகவல் அலுவலர், அரசு சார்பு செயலாளர், வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை, பொது அதிகார அமைப்பு, தலைமைச் செயலகம், சென்னை 600009. ஆணை பார்த்தீங்கன்னா, இவ்வழக்கு ஏற்கனவே 13/06/2024 அன்று விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு கீழ்கண்ட உத்தரவினை பிறப்பித்திருந்தது. மனுதாரரின் 22/02/2021 தேதியிட்ட தகவல் பெறும் உரிமைச் சட்ட மனுவிற்கு பொது தகவல் அலுவலரால் எவ்வித தகவலும் வழங்கப்படவில்லை. எனவே திரு P.சரவணன், முன்னாள் பொது தகவல் அலுவலர் பிரிவு அலுவலர் மீது தகவல் பெறும் உரிமைச் சட்டம் பிரிவு 20(1) மற்றும் 20(2)-ன் கீழ் ஏன் நடவடிக்கை எடுக்கக்கூடாது என்பதற்கான விளக்கத்தினை அவர் இவ்வாணை கிடைக்கப்பெற்ற 15 தினங்களுக்குள் தற்போதைய பொது தகவல் அலுவலர் மூலம் அனுப்பி வைக்க பணிக்கப்படுகிறார். தற்போதைய பொது தகவல் அலுவலர் மேற்குறிப்பிட்ட அலுவலரிடமிருந்து விளக்கத்தினை பெற்று ஆணையத்திற்கு சமர்ப்பிக்கும்படி உத்தரவிடப்படுகிறது. மனுதாரரின் 22/2/2021 தேதியிட்ட தகவல் பெறும் உரிமைச் சட்ட மனுவிற்கு சுமார் 3 வருடங்களுக்கு பிறகு 28/3/2024 தேதியிட்ட கடிதத்தின் மூலமாக பதில் அளிக்கப்பட்டுள்ளது. மனுதாரருக்கு உரிய நேரத்தில் உரிய தகவல்கள் வழங்கப்படாததால் இவ்வாணை கிடைக்கப்பெற்ற 15 தினங்களுக்குள் மனுதாரருக்கு பிரிவு 19(8)(b)-யின் படி இழப்பீடாக ரூபாய் 10,000-ஐ பொது அதிகார அமைப்பு வழங்க வேண்டும் என்று உத்தரவிடப்படுகிறது. அவ்வாறு இழப்பீடு வழங்கப்பட்டது குறித்து விவர அறிக்கை இன்றைய விசாரணைக்கு ஆஜரான பொது தகவல் அலுவலர் ஆணையத்திற்கு அனுப்பி வைக்க வேண்டும் எனவும் உத்தரவிடப்படுகிறது. இத்துடன் இந்த புகார் மனு முற்றாக்கம் செய்து உத்தரவிடப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து திரு P.சரவணன், முன்னாள் பொது தகவல் அலுவலர் பிரிவு அலுவலர், வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை, சென்னை அவர்களிடமிருந்து மேற்குறிப்பிட்டவாறு 23/7/2024 தேதியிட்ட விளக்கம் ஆணையத்தால் பெறப்பட்டது. அக்காரண விளக்கத்தில் கீழ்கண்டவாறு தெரிவித்துள்ளார். நான் வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறையில் பொது தகவல் அலுவலராக 1/10/2020 முதல் பணிபுரிந்து வந்தேன். நான் பொது தகவல் அலுவலராக பணிபுரிந்து வந்த காலத்தில் தகவல் அறியும் உரிமைச் சட்டம் 2005-இன் கீழ் சமர்ப்பிக்கப்பட்ட மனுக்களுக்கு மேற்படி சட்ட விதிமுறைகளை பின்பற்றி முறையாக தகவல்களை வழங்கி இருக்கிறேன். நான் தமிழ்நாடு நகர் ஊரமைப்பு சட்டம் 1971-இன் பிரிவு 80A-யின் கீழ் கட்டிட விதிமுறைகளை பின்பற்றி கட்டப்படாத கட்டிடங்களை சீல் வைப்பது குறித்து மேல்முறையீடு தொடர்பான கோப்புகளை கையாண்டு வந்தேன். மேற்படி பொருள் மிகவும் நுண்ணுணர்வு தன்மை வாய்ந்தது என்பதால் சில மனுதாரர்களால் உடனே தகவல் தேவை என்று நேரடியாக அலுவலகம் வந்து கேட்டபோது அவர்களிடம் மனுவினை பெற்றுக்கொண்டு அன்றைய தினமே தகவல்களை வழங்கியிருக்கிறேன்.
மேற்காணும் நிலையில் கொரோனா நோயின் இரண்டாம் அலை பரவிய காலத்தில் மனுதாரர் அவர்கள் தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தின் கீழ் சமர்ப்பித்துள்ள 22/02/2021 நாளிட்ட மனுவானது கீழ்நிலை அலுவலரால் என்னுடைய கவனத்திற்கு கொண்டு வரப்படவில்லை. எனவே தான் என்னால் தகவல் வழங்க இயலவில்லை. மேலும் கொரோனா நோயின் இரண்டாம் அலை பரவிய காலத்தில் நானும் என் குடும்பத்தில் உள்ள அனைவரும் கொரோனா நோயினால் தாக்கப்பட்டு ஒரு மாதத்திற்கு பின்னர் குணமடைந்து பின்னர் பணியில் சேர்ந்தேன். மேலும் மனுதாரர் தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தின்படி முதல் மேல்முறையீட்டு மனுவினை மேல்முறையீட்டு அலுவலரிடம் சமர்ப்பிக்கவில்லை. எனவே இந்நிலையிலும் தகவல் வழங்க வாய்ப்பில்லாமல் போய்விட்டது. இந்நிலையில் மனுதாரர் 31/03/2021 அன்று புகார் மனுவினை மாண்பமை தமிழ்நாடு தகவல் ஆணையத்திடம் சமர்ப்பித்து 3 வருடங்கள் கடந்த நிலையில் மாண்பமை தமிழ்நாடு தகவல் ஆணையத்திடமிருந்து இவ்வாணை கிடைத்த பின்னர் தான் மனுதாரர் 21/2/2021 அன்று தகவல் கோரி மனுவினை சமர்ப்பித்துள்ளார் என்பதை அறிந்தேன். நான் பொது தகவல் அலுவலராக செயல்பட்ட காலத்தில் நான் எந்த மனுதாரருக்கும் தகவல் அளிக்க மறுக்கவில்லை. அனைத்து மனுக்களும் முறையாகவும் முழுமையாகவும் தகவல்களை வழங்கியிருக்கிறேன். இவ்வழக்கின் மனுதாரர் சமர்ப்பித்த மனுவானது என்னுடைய கவனத்திற்கு கொண்டு வரப்படாத காரணத்தினால் என்னால் தகவல் வழங்க இயலவில்லை. மேற்படி தகவல் அளிக்க மறுக்கவோ நான் ஒருபோதும் எண்ணியதில்லை. மேற்காணும் என்னுடைய விளக்கத்தினை மாண்பமை தமிழ்நாடு தகவல் ஆணையத்திடம் பணிந்து சமர்ப்பிக்கிறேன். என் மீது எவ்வித நடவடிக்கையும் எடுக்க வேண்டாம் எனவும் மாண்பமை தமிழ்நாடு தகவல் ஆணையத்திடம் பணிந்து கேட்டுக்கொள்கிறேன். மேற் சொன்ன விளக்கத்தினை ஆணையம் பரிசீலனை செய்து ஏற்கிறது. மேலும் ஆணையம் உத்தரவிட்டவாறு மனுதாரருக்கு இழப்பீடு 10,000 ரூபாய் மட்டும் வழங்கப்பட்டுள்ளது. எனவே அன்னாரின் மீதான ஆணையத்தின் மேல் நடவடிக்கை கைவிடப்படுகிறது. எனவே இத்துடன் இப்புகார் மனு மீதான வழக்கின் விசாரணை முற்றாக்கம் செய்யப்படுகிறது. மேலும் பார்த்தீங்கன்னாக்கா நமது வழக்கில் பார்க்கக்கூடிய தகவல் அறியும் உரிமைச் சட்டம் சட்டப்பிரிவு 20(1), 20(2), 19(8)(b) விவரத்தை பார்ப்போம். தகவல் அறியும் உரிமைச் சட்டம் RTI 2005 பிரிவுகள் 20(1) மற்றும் 20(2) ஆகியவை சட்டத்திற்கு இணங்க தவறும் பொது தகவல் அதிகாரிகள் மீதான தண்டனைகள் மற்றும் ஒழுங்கு நடவடிக்கைகளை கையாள்கின்றன. பிரிவு 20(1) பண அபராதம் விதிப்பதை கோடிட்டு காட்டுகிறது. அதே நேரத்தில் பிரிவு 2 ஒழுங்கு நடவடிக்கையை வழங்குகிறது. பிரிவு 20(1) பண அபராதம் மத்திய தகவல் ஆணையம் CIC அல்லது மாநில தகவல் ஆணையம் SIC ஒரு PIO நியாயமான காரணமின்றி செய்ததாக கண்டறிந்தால் தகவல் அறியும் உரிமை விண்ணப்பத்தை பெற மறுத்துவிட்டார். குறிப்பிட்ட நேரத்திற்குள் பொதுவாக 30 நாட்கள் தகவலை வழங்க தவறியது, தவறான தகவலை மறுத்தார், தெரிந்தே தவறான முழுமையற்ற அல்லது தவறாக வழிநடத்தும் தகவலை வழங்குதல், தகவல் செயல்முறையை தடுத்தது அல்லது தகவல்களை அழித்தது, மீறல் தொடர்பும் ஒவ்வொரு நாளுக்கும் ஆணையம் 250 ரூபாய் அபராதம் விதிக்கலாம், அதிகபட்சம் 25,000 வரை என்று அது சட்டப்பிரிவு சொல்லியிருக்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா தகவல் அறியும் உரிமைச் சட்டம் RTI 2005 பிரிவு 19(8)(b) தகவல் மறுப்பால் ஏற்படும் இழப்பு அல்லது பிற பாதிப்புகளுக்கு ஒரு புகார்தாரருக்கு இழப்பீடு வழங்க பொது அதிகாரத்தை இயக்க மத்திய தகவல் ஆணையம் CIC அல்லது மாநில தகவல் ஆணையம் SICக்கு அதிகாரம் அளிக்கிறது. இந்த பிரிவு தகவல் அறியும் உரிமை கோரிக்கைகள் தவறாக மறுக்கப்பட்டதால் பாதிக்கப்பட்ட தனி நபர்களுக்கு பண நிவாரணம் வழங்க ஆணையத்தை அனுமதிக்கிறது. இங்கே இன்னும் விரிவான விளக்கமும். பிரிவு 19(8)(b) தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தின் கீழ் ஒரு பொது அதிகார சபை தங்களுக்கு தேவையான தகவல்களை வழங்க தவறியதால் பாதிக்கப்பட்ட தனிநபர்களுக்கு ஒரு தீர்வை வழங்குவதை நோக்கமாக கொண்டுள்ளது. தகவல் மறுப்பால் ஏற்படும் நிதி இழப்பு, சிரமம் அல்லது பிற வகையான தீங்குகள் உட்பட எந்தவொரு இழப்பு அல்லது தீங்குக்கும் இழப்பீடு ஈடுகட்ட முடியும். விருப்புரிமை அதிகாரம் ஒவ்வொரு வழக்கின் குறிப்பிட்ட சூழ்நிலைகளை கருத்தில் கொண்டு பொருத்தமான இழப்பீட்டுத் தொகையை தீர்மானிக்க ஆணையத்திற்கு அதிகாரம் உண்டு. அமலாக்கம். இந்த பிரிவின் கீழ் ஒரு பொது அதிகார சபை இழப்பீடு வழங்க உத்தரவிடப்பட்டால், அந்த உத்தரவை பின்பற்ற அது சட்டப்பூர்வமாக கடமைப்பட்டுள்ளது. சாராம்சத்தில், பிரிவு 19(8)(b) தகவல் அறியும் உரிமை என்பது வெறும் தத்துவார்த்த உரிமை மட்டுமல்ல, அதன் மறுப்பால் அநீதி இழைக்கப்பட்டவர்களுக்கு பண இழப்பீடு மூலம் செயல்படுத்தக்கூடிய நடைமுறை உரிமையையும் என்பதை உறுதி செய்கிறது. இன்றைய பொதுமக்கள் இலவச சட்ட விழிப்புணர்வு பதிவு. நான் உங்கள் தோழர் மகாவிஷ்ணு. நன்றி, வணக்கம்.